நடுவருக்கு அப்பாற்பட்டு ஒரு ப்ரொஃபஸராக அவங்களுக்கு நான் இந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். எல்லாருமே சூப்பராக பேசியிருக்கீங்க. நிஜமாவே ஃப்யூச்சர் டீச்சர்ஸ் எல்லாருமே எதிர்கால ஆசிரியைகள் இல்லையா? நீங்கள் எல்லாருமே எந்த அளவுக்கு ஒரு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த கருத்துக்களை கொண்டு போகிறீங்க அப்படின்றது தான் இங்கே விஷயம். இப்போ நடுவராக வர்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எங்கள் பக்கத்து வீட்டு பையன் ரொம்ப நல்லா படிப்பான். வேலைக்காக போகிறாங்க. முதல் தடவை வேலைக்கு போகிறாங்க. அங்கே வந்து இன்டர்வியூ வைக்கும்போது உனக்கு நீங்கள் டிசைனிங் தெரியுமான்னு கேட்குறாங்க. எனக்கு டிசைனிங் தெரியாதே சார் அப்படிங்கிறாங்க. உனக்கு 3 மாதம் நான் டைம் தரேன். இந்த 3 மாதத்தில் நீ டிசைனிங் கற்றுட்டு வந்துட்டேன்னா உனக்கு நான் சேலரியும் உனக்கு எக்ஸ்ட்ரா போட்டு தரேன், நீ வேலைக்கும் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பையனுக்கு அது எதுவுமே தெரியாது. இல்லைன்னா நான் அசம்பிளியில் ப்ரொடக்ஷனில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டார். சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறப்போ சரி யூடியூப்பில் அந்த டிசைனிங் பற்றி படிக்கலாமே அப்படின்னு சொல்லி 2 வாரத்தில் டெய்லி அந்த கோர்ஸை பற்றி படித்து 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 அவர் 3 மாதம் டைம் கொடுத்தாரு. எவ்வளோ நாள்? 3 months time கொடுத்தாரு. ஆனால் இவங்க 2 வாரத்தில் அதை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு திருப்பி இன்டர்வியூ போய் அதை சொன்னதுக்கப்புறம் அதிக சம்பளத்தோடு அந்த பையனை வந்து வேலையில் அமர்த்திக்கிட்டாங்க. அப்போது ஒரு யூடியூப் மூலமாக நிறைய பேர், இவங்க மட்டும் கிடையாது, இன்றைக்கி நம்ம ரயில்வே ஸ்டேஷன் எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் அந்த மொபைல் ஃபோனை வச்சுட்டு படிச்சுட்டு இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்ஸுக்கு எத்தனை பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் நிறைய வாசகம் அறைய கட்டி கொடுத்துருக்கு இல்லையா, அதில் இருந்து எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. தன்னோட மொபைல் ஃபோன்னால யூடியூப்ல எவ்வளோ லிங்க்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியுமோ, எதுக்காக? அந்த சம்மந்தப்பட்ட துறையில் என்ன அவங்க ஆக நினைக்கிறாங்களோ அதுக்கான கிளாரிஃபிகேஷன்ஸ் டீச்சர்ஸ் கிட்ட கூட கிடைக்காததை நீங்கள் ஆசிரியருக்கு நைட்டு 12 மணிக்கு ஃபோன் அடிச்சு கேட்க முடியுமா? எனக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன், திடீர்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு சொல்லுங்கன்னு. அவங்க ஆம்பளையா இருந்தால் பிரச்சனை இல்லை, பொம்பளையா இருந்தால் என்ன ஆகும்? அதுவும் வீட்டுக்காரர் கூட இருந்தால் என்ன ஆகும்? உனக்கு இந்நேரத்தில் யார் ஃபோன் பண்ணுது? 12 மணிக்கு உனக்கு ஃபோன் பண்ணி எந்த ஸ்டூடெண்ட்டு உனக்கு டவுட் கேட்குறான்? எனக்கு பாரு காது குத்தியாச்சு, யாருக்கு காது குத்துறேன்னு வீடு ரெண்டாயிடும். அப்போது அந்த நேரத்தில் கூட தனக்கு நண்பனா தோழனா இருந்து உதவக்கூடியது ஒரு மொபைல் ஃபோன் இல்லையா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு அம்மா தன் கணவர் வீட்டுக்கு வராரு இரவு சாப்பிட்றதுக்கு. அப்போ வந்து இந்த அம்மா என்ன பண்ணுது, அவரை கண்டுக்கவே இல்லை, ஃபோனில் பேசிகிட்டே இருக்கு, இங்கே அங்கே நடந்துக்கிட்டே இருக்கு. அவரும் மூஞ்சியை பார்க்குறாரு, நம்மளை சிரித்து ஏதாச்சும் சொல்லுமா, எதுவுமே ஒன்றுமே ஆகலை. சரி குழந்தைய தேடுறாரு, இந்த குழந்தை எங்கே, நம்ம பிள்ளைய பார்த்தாவது நம்ம சந்தோஷப்பட்டுக்குவோம், இதுதான் பொழுதனைக்கு முதவி ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கு, நம்மளாச்சும் நம்ம பிள்ளைய தேடுவோம்னு போய் தேடிக்கிட்டே திரியாரு. அது தவந்து போகிற குழந்தை.
ஆளையே காணோம், எங்க இந்த குழந்தை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறாரு. இது கையை கையை உதறி விடுது. ஆனா அவருக்கு பதில் சொல்லவே இல்லை. என்னதான் செஞ்சா புள்ளைய காணோமே புள்ளைய காணோமேன்னு ஒரு ஓங்கி ஒரு அறை விட்டோன்னு செல்லு பறந்துருச்சு. குழந்தை எங்க அப்படின்னு கேட்டா இது பெக் பெக்குன்னு முழிக்குது, குழந்தையவே காணா, கதவு பூட்டி இருக்கு. பின்ன குழந்தை எங்க? ஃபுல்லா தேடுறாங்க. வாஷிங் மிஷினை தூக்கி பார்க்குது, இல்லை. இங்கிட்டு போய் கதவை திறந்து பார்க்குது, இல்லை. அறையை திறந்து பார்க்குது, இல்லை. கடைசியில் யதார்த்தமா ஃப்ரிட்ஜை திறக்கிறாங்க, உள்ளுக்குள்ள இருக்கு. பாருங்க, ஒரு செல்போனோட பேசிட்டு இருக்க அந்த மோகத்தால குழந்தைய தூக்கி எங்கே வச்சிருந்தம்மா, இடுப்புல வச்சிருந்த குழந்தைய தூக்கி அரைக்கில போட்டோன்ற நினப்புல தூங்க போட்டுட்டோம்னு நினைச்சிருக்கும் போல இருக்கு. ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு கதவை பூட்டிருச்சு. சத்தமே இல்லாம இருக்கவும் தூங்குதுன்னு நினைச்சிட்டு இந்த அம்மாவும் அது வேலையை பார்த்துட்டு கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மோசமான சூழலும் நடக்க தான் செய்யுது. இன்னொரு விஷயம், இப்ப போதை பொருளுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகி சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே யாரை பார்த்தாலும் வச்சிருக்காங்க. எப்படி இது எப்படி சாத்தியமாகும்? இதுக்கு முன்னாடி யோசிங்க, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் இருந்துச்சா? குழந்தைங்க கிட்ட இப்படி இருக்கா? அது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு தெரியாமே நிறைய தவறுகள் நடக்குது. இந்த விஷயத்துக்கு எப்படி காரணம்? அதுவும் இந்த பாலா போன செல்போன்னால தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ குழந்தைங்களுக்கு எதை பார்க்கணுமோ அதை பார்க்கறதுக்கு அவங்க காட்சி கேள்வியா என்ன பார்க்குறாங்களோ, நீ 1000 சொல்லி கொடுத்தாலும் இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் விட்டுருவாங்க. ஆனா விஷுவலா என்ன பார்க்குறாங்களோ அது மட்டும்தான் அவங்களுடைய மைண்ட்ல ஸ்டோர் ஆகும். இது குழந்தைங்களை பெத்தவங்களை பார்த்து வளரக்கூடிய குழந்தைகள். நம்ம என்ன சொல்றோமோ, நான் அடிக்கடி ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் சொல்ற விஷயம், குழந்தைங்க ஒரு 10 மாசத்துக்குள்ள இருக்கு, ஒரு 8 மாசம் தத்தி தத்தி அப்பதான் அடி எடுத்து வைக்குதுன்னா, அது பேச ஆரம்பிக்கிறதா இருந்ததுன்னா உங்க உதட்டை பார்த்து பேச சொல்லுங்க. நீங்க என்ன பேசுறீங்களோ, நீங்க என்ன எக்ஸ்பிரஷன் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி அந்த குழந்தை சொல்ல கத்துக்கும். நான் பேசியிருக்கேன், என் குழந்தை அதே வயசுல இருக்கிறப்போ ஒரு வயசு கூட ஆகாத சூழ்நிலையில நான் என்ன பேசுறேனோ அந்த மழலையே இல்லாம திருத்தமா பேசுச்சு. அப்போ நீங்க என்ன பேசுறீங்களோ அதை குழந்தைங்களை பார்க்க வச்சீங்கன்னா கண்டிப்பா அது செய்யும். நீங்க செய்ய சொல்லாததையும் கூட செய்யும். அது எப்போ நம்மளுக்கே தெரியாத டைமிங்ல. அப்போ எல்லாத்தையும் குழந்தைங்களும் கவனிக்கிறாங்கன்றதை நீங்க முதல்ல கவனத்துல எடுத்துக்கணும், சரிங்களா? அப்போ இந்த போதைப் பொருளுக்கு இப்போ நம்மளுடைய ஆட்சித்தலைவர் அம்மா வந்து ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அந்த கலந்துரையாடல் என்ன நடந்துச்சுன்னா, உங்களுக்கு யாராவது உங்க ஊர்ல இந்த மாதிரியான தவறுதலா இருக்காங்க, இப்படி உபயோகிக்கிறாங்க, இதை எங்களுக்கு யாருக்கிட்ட போய் சொல்லணும்னு தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா எங்களுடைய குழு விரைந்து அந்த இடத்துல போய் நின்று அந்த தப்பை தவற தட்டி கேட்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். எத்தனை பேர் என்னால் சொல்ல முடியாத விஷயங்களை கூட நான் அதில் சொல்ல முடியும். என்னால் மற்றவங்க கிட்ட, ஏன் என் அப்பா அம்மா கிட்ட கூட ஷேர் பண்ண முடியாத விஷயத்த நான் அதில் மெசேஜ் கொடுக்க முடியும் வித்தவுட் நேம், இல்லையா? அப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்குது இல்லையா? இப்போ பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசினாங்க. பெண்கள் பாதுகாப்பு நடக்குதா? மொபைல் ஃபோன்ல மனசாட்சியோட சொல்லுங்க. நடக்க தான் செய்யுது. அப்படியே நம்மளை மனசாட்சியோட சொல்லுங்கன்னு சொன்னோன்னே ஐயோ தப்புதான்னு சொல்லி கையை தூக்க நினைக்காதீங்க. அதுல பாதுகாப்பும் இருக்கு. நன்மைன்னு நினைச்சு நீங்க வீடியோ போட்டீங்கன்னா அதுக்கு கண்டிப்பா தாமதமா வரவேற்பு இருக்கும். அதே ஒரு விஷயத்த அரைகுறை ஆபாசத்தோட நீங்க போட்டீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நெகட்டிவிட்டிக்கு நிறையா வைப்ரேஷன்ஸ் இருக்கு இப்போதைக்கு. அதை முதலையே என்ன பண்ணிடுறாங்க, வைரல் ஆக்கி விட்டுறாங்க. நீங்க அதை செய்ய வேண்டாம். முதல்ல குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பார்க்குறோமோ அதை அவங்களும் பார்க்குறாங்க. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி தீமைகளும் அதில் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி குழந்தைங்களை நம்ம மாற்றணும் அப்படின்னா திருவள்ளுவர் அழகா ஒன்று சொல்லியிருக்காரு, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். எந்த இடத்துல அந்த நோய்க்கான மூல காரணம் இருக்கு அப்படிங்கிறத அறிஞ்சு அதை நீங்க முதல்ல களை எடுத்துட்டீங்கன்னா பின்னாடி வர்ற பிரச்சனையிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆமாவா இல்லையா? கண்டிப்பா நம்மளால தப்பிக்க முடியும். நோயோட மூல காரணமே தெரியலைங்க, ஆஸ்பத்திரிக்கு போறேன், டாக்டர் மருந்து எழுதி கொடுக்குறாரு, நான் வாங்குறேன், சாப்பிட்றேன், கொஞ்ச நாள் சரியாகுது, திரும்ப எகைன் வந்துருது. திரும்பவும் நான் போறேன், ரொம்ப பவர்ஃபுல் மாத்திரை கொடுக்குறாரு, சரியாகுது, 2 மாசம் தள்ளி போகுது, மறுபடியும் அது வருது. என்ன ஆகும்? அப்போ அந்த நோய்க்கு என்ன மூல காரணமா இருக்க முடியுன்றத என்ன செய்யணும், முதல்ல அதை கண்டுபிடிக்கணும். அதை வேரோட பிடுங்கி எரிஞ்சிட்டா அடுத்தடுத்து என்ன ஆயிரும், நம்மளுக்கு குணமாக வாய்ப்புகள் வர இருக்கும். தொழில்நுட்பம் வளருங்க, இதை யாராலையும் தடுக்க முடியாது. தொழில்நுட்பம் டெய்லி வளர்ந்துட்டே தான் வரும், அதை நம்ம யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அதுல நம்மளுக்கான தேவைகள் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் பயன்படுத்துங்க. எது தேவை இல்லையோ நம்ம குழந்தைங்களை மனசுல வச்சுட்டு அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த விஷயத்தை நம்ம கடைபிடிச்சாலே நிறைய பிரச்சனைகளிலிருந்து நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும், தீர்வு கிடைச்சிரும். நம்ம இந்திய நாட்டு கணக்கெடுப்புல பிரான்ஸ்ல வந்து ஒரு விமானி ஃப்ளைட் போயிட்டு இருக்கு. விமானி வந்து இந்த பயணியாளர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல தரையிறங்க போற மாதிரி கடல்ல கவுர போகுது ஃப்ளைட்டு, நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாரும் பாதுகாப்பு அணிகள் எல்லாத்தையும் அணிஞ்சுக்குங்க. என்னய்யா அந்த மனுஷன் வந்து என்னமோ தரையிறங்க போற மாதிரி ஃப்ளைட்டு கவுர போகுதுன்னு சொல்றாரு அப்படின்னு எல்லாருமே மரணத்தோட பிடியில நின்றுட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த விமானி தன்னோட முயற்சியினால பக்கத்துல இருக்கிற மைதானத்துல அழகா தரையிறக்கிட்டார். அவ்வளோ சந்தோஷம் எல்லாருக்கும். ஓடி வந்து எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க, என்ன நீங்கள் நினச்சிங்க, என்ன நினச்சிங்கன்னு. ஒவ்வொருத்தரும் ஒன்று, எனக்கு பாரிஸில் இருக்க அந்த ஈஃபில் டவரை பார்க்காம செத்து போயிடணும்னு பயமாக இருக்குது. இன்னொருத்தர் சொல்றாரு, நான் இப்போதாங்க புதுசாக வீடு கட்டினேன், அதில் போய் சந்தோஷமாக இருக்க முடியாதோன்ற ஒரு பயம் வந்துருச்சு. இன்னொருத்தவங்க இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் என்னங்க நினச்சிங்க?
என் பிள்ளைங்கள்லாம் எனக்கு அப்புறம் என்ன செய்ய போறாங்க, என் தலைமுறையெல்லாம் அழிஞ்சு போயிடுமே, காப்பாற்ற யாருமே இல்லையே, நான் இல்லைன்னா என் சந்ததி அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ஓன அலறாரு. இந்த மாதிரி ஒரு 11 பேர் வந்து வெறும் குழந்தைங்களை மட்டுமே வச்சு சொல்றாங்க. அப்போ மற்றவங்கெல்லாம் தன்னுடைய சுயநலத்துக்காக சொன்னவங்க தன்னோட குழந்தைங்களுக்காக மட்டும் சொன்ன அந்த 11 பேர் யாருன்னா இந்திய நாட்டு பெற்றோர்கள், நம்ம பெற்றோர்கள், நம்ம நாட்டு, நம்ம தாய் நாடு. அப்போ அத்தனை பெற்றோர்களும் தான் குழந்தைங்களை பற்றி எண்ணி கவலைப்படுற ஒரே பெற்றோர்கள் இருக்கிற நாடு எதுனா நம்ம இந்திய நாடு. அவ்வளோ பெரிய கர்வமாக சொல்லிக்கலாம், நம்மளை மாதிரி நம்ம குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு யாருமே கிடையாது. அப்போது நம்ம குழந்தைங்க எந்த மாதிரி வளரணும் அப்படிங்கிற டிசைடிங் அத்தாரிட்டி யாரு? நம்ம தான். நம்ம குழந்தை எப்படி வரணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஃபோனை அதுங்களுக்கு முன்னாடி ஃப்ரீயாக பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் வா, உனக்கு என்ன இப்போ பாட்டு பார்க்கணுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாம். வா, மாமா அத்தைக்கிட்ட பேசணுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசலாம். யார்கிட்ட பேசணும்? இந்த மாதிரி நீங்களும் ஓப்பனாக இருந்தீங்கன்னா அவங்க கிட்டயும் என்ன இருக்காது, ஒளிவு மறைவு இருக்கவே இருக்காது. ஆகவே பெற்றோர்கள் நினைச்சா எதிர்கால சந்ததியினரை கூட கரெக்டாக கொண்டு போய் எதிர்காலம் சூப்பராக வர்றதுக்கு வழிமுறை செய்ய முடியும். ஆனாலும் இதை விட்டுடுங்க அப்படின்னு என்னால் சொல்லவும் முடியல. நம்மளோட ப்ரைவசி நம்மளுக்கு தெரியாமையே திருடு போச்சுன்னா நம்மளுக்கு நிம்மதியாக இருக்க முடியுமா? இருக்க முடியுமா? ஆனால் இருந்து பழகிக்கோங்க, அந்த தீமைக்கு உங்களை பழக்கப்படுத்திக்கோங்க பத்திரமா அப்படின்னு சொல்லி இந்த செல்போன் உபயோகம் இன்றைய காலகட்டத்தில் தீமையே அப்படின்னு சொல்லி என்னுடைய தீர்ப்பை முடிக்கின்றேன். இந்த 4வது வருடமாக நடக்கக்கூடிய இந்த சிவகங்கை புத்தக திருவிழா, திருவிழானா மோஸ்ட்லி எத்தனை நாள் நடக்கும்? 8 நாள் நடக்கும், ஒரு வாரம் நடக்கும். 10 நாளும் எங்கெங்கேயோ நம்ம திருவிழா நடக்கிறதுனா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் நடக்கும், அங்கங்கே நடக்கும். அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க, பர்டிகுலர் ஏரியாஸில் இருக்கிறவங்க மட்டும்தான் அதை கொண்டாடுவோம் இல்லையா? ஆனால் எல்லாரும் ஒட்டுமொத்த ஏரியாவில் இருக்கிறவங்களுமே ஒன்றா சேர்ந்து ஒரு திருவிழாவை கொண்டாடுதுன்னா அது இங்கே அமைக்கப்பட்ட சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புத்தக திருவிழா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்தை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் நன்றி.
நல்லதொரு பட்டிமன்றம், சிறப்பான பட்டிமன்றம், நல்ல கருத்துமிக்க பட்டிமன்றம். செல்போன் ஒரு வரம், நீ சரியாக பயன்படுத்தினால். செல்போன் ஒரு சாபம், நீ தவறாக பயன்படுத்தினால். செல்போன் ஒரு பாலம், நீ பயன்படுத்துவதை நீ நிர்ணயிப்பதால். செல்போன் ஒரு பாவம், நீ பயன்படுத்துவதை நீ மறப்பதால்.
செல்போனுன்றது நாம பயன்படுத்தும் போது நாம யூஸ் பண்றதை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் வரமும் இருக்கு, சாபமும் இருக்கு. யாரை பொறுத்து அது சாபமா மாறுது, வரமா மாறுதுன்னா நம்மளை பொறுத்து தான். ஸோ நீ என்ன பண்ற, நீ என்ன பண்ற பொறுத்து தான் செல்போனுன்றது வரமா சாபமா, எதற்கு உபயோகப்படுத்துகிறாய் அதை ஞாபகம் வைத்துக்குங்க. ஒரு சிறப்பான பட்டிமன்றத்தை வழங்கிய ரோஸ்லின் கல்வியியல் கல்லூரி மாணவியருக்கு நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கருத்து வந்து முக்கியமான கருத்து. அதுவும் இந்த நான்காவது புத்தக மேடையில இவங்க நல்ல கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இந்த கருத்துக்களை முன்வைத்த அம்மா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இவருக்கு சான்றிதழ் வழங்குவதற்காக பேரிடர் மேலாண்மை தங்கமணி ஐயா அவர்களையும், அவர்களுடன் இணைந்து வழங்குவதற்காக யாவரும் கேளீர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு கண்ணன் ஐயா அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கிறோம். சிறப்பான ஒரு பட்டிமன்றம் வழங்கிய ரோஸ்லின் கல்வியியல் கல்லூரி மாணவிகளுக்கு.